செங்கோட்டையன் நூறு விழுக்காடு பேச்சுவார்த்தை நடத்தியவர் வைத்திலிங்கத்திட்ட, நூறு விழுக்காடு பேச்சுவார்த்தை நடத்தியவர் மனோஜ் பாண்டியனிடத்துல. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அதிமுகவினுடைய அதிருப்தி அணியில் எல்லோரையும் ஒருங்கிணைத்து விஜய் பக்கம் கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தார் அவர். ஆனா அதையெல்லாம் சிதைத்து போட்டது விஜயினுடைய தரப்பு. செங்கோட்டையனே அப்செட்டா இருக்கும்போது செங்கோட்டையனுடைய வார்த்தையை நம்பி போவதற்கு யார் தயாராக இருப்பார்கள்? நீங்க ரொம்ப அழகா கேட்டீங்க. ஜெயலலிதாவுக்கு டூர் ப்ரோக்ராம் போட்டு கொடுத்தவர், ஜெயலலிதாவே அழைச்சிட்டு போனவர், விஜய் அழைச்சிட்டு போவார்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஜெயலலிதா போறதுக்கு தயாரா இருந்தாங்க, டூர் ப்ரோக்ராம் போட்டார். இவர் போறதுக்கு தயாரா இல்ல, அதனால டூர் ப்ரோக்ராம் போட முடியல. நீங்க ரெண்டுக்குமான வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். டூர் ப்ரோக்ராம் தான் செங்கோட்டையன் போடலாமே தவிர இவர் ஒன்னும் ஸ்கூல் பிள்ளை இல்ல, ட்ரௌசரி சட்டையை மாட்டி பவுடர் அடிச்சு கொண்டு வந்து வண்டியில ஏத்தி உட்கார வைக்கிறதுக்கு. எத்தனையோ புதியவர்களுக்கு பொறுப்பு கொடுக்கிற விஜயினுடைய கட்சி, இவரோடு சேர்ந்து போன இவருடைய ஆதரவாளர் திருப்பூரினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சத்யபாமாவுக்கு இதுவரைக்கும் எந்த பொறுப்பும் கொடுக்கலையே. ரெண்டு தொகுதி விஜய்க்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒண்ணு, விஜய் எங்க போட்டியிடுறாரோ அங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இன்னொன்று, செங்கோட்டையன் போட்டியிடுகிற தொகுதியில் செங்கோட்டையன் வெற்றி பெறுவார், அவருடைய பாரம்பரியமான தொகுதி அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நாளடைவுல விஜய் வெற்றி பெற முடியாதுன்றதை நான் உணர்ந்துகிட்டேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, விஜய் எந்த தொகுதியும் போக்கஸ்டா ஒர்க் பண்றதுக்கு தயாரா இல்ல. விஜய் தனக்கு சாதகமான தொகுதின்னு எந்த தொகுதியும் இது வரைக்கும் ஃபைண்ட் அவுட் பண்ணல. செங்கோட்டையனால் வியூகமும் வகுக்க முடியாது தேர்தல்ல, செங்கோட்டையன் களத்தில் நின்று வெற்றி பெறவும் முடியாது என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய யதார்த்தமான சூழல்.
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட வெற்றி கழகத்துடைய முதன்மை செயலாளர் வல்லம் பஷீர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பொங்கலுக்கு பிறகு மிகப்பெரிய அளவுக்கு தாவேக்கால ஒரு எழுச்சி வரப்போகிறது, நிறைய கட்சிகள் வரப்போறாங்க, நிறைய பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, இப்போதே அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் அவர்கள் சொல்லிக்கிட்டே இருந்தாரு. பொங்கலும் முடிஞ்சிருச்சு, எந்த ஒரு அறிவிப்புமே தவெக சைடு வரும்னு பார்த்தோம் அப்படின்னா திமுகவில போய் இன்னைக்கு தஞ்சை மாவட்டம் உங்களுடைய சொந்த டெல்டா பகுதி வைத்தியலிங்கம் அவர்கள் போய் சேர்றார். முன்னாள் எம்எல்ஏக்கள் பலர் போய் சேர்வதை பார்க்க முடியுது. இந்த பக்கம் ttv dinakaran அவர் வந்து தவெக கூட்டணிக்கு பேச்சுவார்த்தையெல்லாம் இருக்கிறார் என்று வந்தது. ஆனா அவரும் திடீரென போய் அதிமுக கூட்டணியில் போய் இணைகிறார் சொல்கிறார். எப்படி பார்க்கிறீங்க சூழல், இன்னைக்கு நடந்த அந்த சூழல்?
தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் விஜய் எல்லோராலும் கைவிடப்பட்டிருக்கிறார் என்பதுதான் இன்றைய வைத்திலிங்கத்தினுடைய திமுகவுக்கான வருகை உணர்த்துகிற செய்தி. அண்ணன் செங்கோட்டையன் கொஞ்சம் ஏமாந்து விட்டாரோ என்றுதான் என்ன தோன்றுகிறது. காரணம், ஒரு பிரதான ஊடகத்தில் வெளியான செய்தி. நான் பொதுவாக அந்த செய்தியை பெரிதாக பொருட்படுத்துவதில்லை. இருந்தாலும் கொஞ்சம் அரசியல் கணக்குகள் இருக்கிறது அல்லவா, அந்த கணக்குகளின் பால் பார்த்தால் உண்மையிலேயே ஒரு நெருக்கடி காலகட்டத்துக்கு வந்து விட்டார் செங்கோட்டையன். தன்னுடைய அரசியலினுடைய மிக நீண்ட அத்தியாயத்தில் ஒரு இருண்ட பக்கத்துக்குள் நுழைந்திருக்கிறார் செங்கோட்டையன் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். நிறைய வருகைக்கான வாய்ப்புகள் இருந்தது, ஆனால் அந்த நம்பிக்கையை விஜய் அளிக்கவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. நீங்க மனோஜ் பாண்டியன் திமுகவுக்கு பரம எதிரியாக இருந்து அரசியல் செய்தவர். அவங்க அப்பா வந்து தன்னுடைய வாழ்நாளெல்லாம் திமுக எதிர்ப்பை தன்னுடைய ரத்தத்தில் சேகரித்துக் கொண்டவர் பி ஹெச் பாண்டியன். அப்படிப்பட்டவரினுடைய பிள்ளை திமுகவின் பக்கம் திரும்புவதற்கு யார் காரணம்? ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி காரணம் என்று சொன்னால், இன்னொரு பக்கம் ஒரு வசீகரமிக்க தலைமையாக உருவெடுக்காத விஜயினுடைய இருப்பும் ஒரு காரணம் அல்லவா? செங்கோட்டையனுக்கு வேற வழி இல்லாமல் செங்கோட்டையன் போய் விஜயிடம் சேர்ந்தார். அவருக்கு வந்து திமுக எதிர்ப்பை தணிக்க முடியவில்லை. அவருடைய அரசியல் லாப நஷ்டங்களை தாண்டி திமுக எதிர்ப்பு என்கிற மனநிலை அவரிடத்திலே உச்சம் பெற்றிருந்தது. அதனால்தான் அவரால் திமுகவில் ஐக்கியமாக முடியவில்லை. ஏதோ ஒரு ஆசை வார்த்தை காண்பித்தார்கள் விஜய் தரப்பிலிருந்து. அந்த ஆசை வார்த்தைக்கு இணங்கி அவர் அந்த கட்சியில் சேர்ந்து விட்டார். ஆனா அவர் ஒரு வாயிலை திறந்து வைத்திருக்க முடியும். எப்படி திறந்து வைத்திருக்க முடியும் என்று சொன்னால், அங்க போய் கட்சியை நான் லீட் பண்ண போறேன் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை உருவாக்குனார்ல அவர் துவக்கத்துல. அந்த தோற்றத்தை அப்படியே தக்க வைத்து தேர்தல் வரைக்கும் கொண்டு போயிருந்தாருன்னா ஒரு வியூகத்தை வகுத்திருக்க முடியும். செங்கோட்டையனுடைய இருப்பு ஒரு நம்பிக்கையை வைத்திலிங்கம் போன்றவர்களுக்கு கொடுத்திருக்கும். ஆனா மாவட்ட செயலாளருக்கு செங்கோட்டையன் போன் பண்ணா மாவட்ட செயலாளர் போன் எடுக்க மாட்டாரு. விஜயை சந்திப்பதற்காக விஜயினுடைய பங்களாவுக்கு செங்கோட்டையன் போனா விஜய அவர் சந்திக்க முடியாது. நீங்க ஏன் அப்பாயின்மெண்ட் வாங்காம வந்தீங்கன்னு திருப்பி அனுப்பப்படுறாரு. எத்தனையோ புதியவர்களுக்கு பொறுப்பு கொடுக்கிற விஜயினுடைய கட்சி, இவரோடு சேர்ந்து போன இவருடைய ஆதரவாளர் திருப்பூரினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சத்யபாமாவுக்கு இதுவரைக்கும் எந்த பொறுப்பும் கொடுக்கலையே. இவரை நம்பி போன மாவட்ட நிர்வாகிகள், அதிமுகவினுடைய மாவட்ட நிர்வாகிகள், அவங்க எல்லாம் பவர் சென்டர்ல இருந்தவங்க ஈரோடு பகுதியில, கரூர் பகுதியில இவரை நம்பி போனாங்கல்ல. அப்ப அவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கணும் அல்லவா? எந்த பொறுப்பும் கொடுக்கப்படல. இதை தாண்டி தேர்தலுக்கு ஒரு குழு நியமிக்கப்படுகிறது தவெகவுல. அந்த குழுவுல இவர் மூன்றாவது இடத்துக்கு வந்துடுறாரு. முதலிடத்தில் இருக்க வேண்டியவர் அல்லவா அவரு? அவரை விட தேர்தல் வியூகங்களை வகுப்பதில் புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ அர்ஜுனாவும் கை தேர்ந்தவர்களா என்ன? இல்லையே. அப்போ இவருடைய அந்த இருப்பு இருக்குல்ல, தமிழக வெற்றி கழகத்தில் இவர் என்னவாக இருக்கிறாருங்கிற அந்த இடம் இருக்குல்ல, அந்த இடம் பலருக்கு அச்ச உணர்வை தந்து விட்டது. எனவே விஜய் நம்பிக்கை இழந்து போனார். செங்கோட்டையனால் அந்த புதிய நம்பிக்கையை ஏற்படுத்த முடியல. செங்கோட்டையன் நூறு விழுக்காடு பேச்சுவார்த்தை நடத்தியவர் வைத்திலிங்கத்திட்ட, நூறு விழுக்காடு பேச்சுவார்த்தை நடத்தியவர் மனோஜ் பாண்டியனிடத்துல. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அதிமுகவினுடைய அதிருப்தி அணியில் எல்லோரையும் ஒருங்கிணைத்து விஜய் பக்கம் கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தார் அவர். எப்படி பண்ருட்டி ராமச்சந்திரன் கடந்த காலத்தில் தேமுதிகவுக்கு பெருந்துணையாக நின்று செயல்பட்டாரோ அதுபோல பெருந்துணையாக நின்று செயல்பட்டு இந்த கட்சிக்கு ஒரு வடிவம் தரணும், ஒரு முகம் தரணும்னு மெனக்கட்டாரு செங்கோட்டையன். ஆனா அதையெல்லாம் சிதைத்து போட்டது விஜயினுடைய தரப்பு. செங்கோட்டையனே அப்செட்டா இருக்கும்போது செங்கோட்டையனுடைய வார்த்தையை நம்பி போவதற்கு யார் தயாராக இருப்பார்கள்? எனவேதான் வைத்திலிங்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி வந்தார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இல்ல, அதுலதான் ஒரு கேள்வி வருது. என்ன அப்படின்னா, திமுக என்பது அதிமுகவினருக்கு ஒரு பரம எதிரி. அதிமுகவினர் திமுகவை தீய சக்தின்னு சொல்லி முதன் முதல் அழைத்ததே அதிமுகவினர் தான். அப்படிப்பட்ட அதிமுகவினர் விஜய் என்கிற மிகப்பெரிய சினிமா பிரபலம் வந்து முன்னாடி நிற்கிறார். அவரோட இவங்களோட இருந்த தளபதி அவர்கள் செங்கோட்டையன் போய் சேர்ந்திருக்கிறார் அப்படின்றப்போ ஏன் விஜய் ஒரு ஆப்ஷனா கூட இவங்க பொருட்படுத்தவில்லை? அப்ப விஜயோடைய அரசியல் கட்சி தலைவராக வைத்தியலிங்கம் நினைக்கவில்லையா, போய் சேருவதற்கு நினைக்கவில்லையா, ஒரு கூட்டணி கட்சி தலைவராக கூட டிடிவி நினைக்கவில்லை அப்படின்னு சொல்லி பொறுத்துக் கொள்வதா? ஏன்னா ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்று அறிவித்தவர் விஜய் முதல் மாநாட்டிலே அறிவிச்சாரு. எந்த கட்சியுமே வரவே இல்லையே. இப்ப பேலன்ஸ் வந்து congress மட்டும் இருக்கிறது. அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் நான் பாத்துக்கிறேன்றாரு. தேமுதிக மட்டும்தான் இருக்கு. அவங்களுமே மோடி வருகைக்கு முன்னாடியே அதிமுக அணியில் போய் சேரக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுது. இப்ப விஜய் தனித்து விடப்பட்டாரா? விஜய் ஏன் யாருமே ஏற்கல?
இல்ல, அதாவது விஜயினுடைய அந்த கையாலாகாதத்தனம் இருக்குல்ல, அதுதான் விஜய் தனித்து விடப்பட்டதற்கு முழு முதற் காரணம். நீங்க ஒரு திரைத்துறையினுடைய உச்ச நட்சத்திரம் அரசியல் களத்துக்கு வருகிற போது அந்த களம் எப்படிப்பட்டதாக இருக்குங்கிறத தமிழ்நாடு பல நேரங்கள்ல அந்த டெஸ்ட்டை பார்த்திருக்கு. அந்த பரீட்சை எப்படிப்பட்டதாக இருக்கும்னு எம்ஜிஆர் எஸ் எஸ் ஆர் துவங்கி சிவாஜியிலிருந்து பாக்யராஜிலிருந்து சரத்குமார் வரைக்கும் ஒரு நெடிய பட்டியல் இருக்கு. நவரச நாயகன் கார்த்திகையும் நீங்க அந்த பட்டியல்ல சேர்த்துக்கணும். அப்போ இவ்வளவு பேரும் திரைத்துறையினுடைய நட்சத்திரங்களாக இருந்தவர்கள், உச்சத்தில் இருந்தவர்கள், கமலஹாசன் கூட அதுல. அப்ப அவங்கெல்லாம் அரசியல் கட்சி துவங்குகிற போது என்னவாக அந்த மக்கள் திரள் இருந்தது? இப்போ உங்களுக்கு மக்கள் திரள் என்னவாக இருக்கு? நீங்க உண்மையிலேயே உச்ச நட்சத்திரம் தான். நீங்க உங்களை வந்து பொலிட்டிசைஸ் பண்ணிக்கிறதுக்கான வேலையை தொடங்குனீங்களா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக இல்லை. அவர் வெளியிலேயே வரல, அவர் அரசியலே பண்ணல, எதை பேசணும்ன்ற புரிதல் கூட அவர்கிட்ட இல்லை. இந்த ஜென்சி கிட்ஸை வந்து அட்ராக்ட் பண்ற நடிப்பு இருக்குல்ல, அந்த ஜென்சி கிட்ஸுக்கு அரசியல் எஜுகேட் பண்ற நாலேஜ் இருக்கா அப்படின்னு கேட்டா இந்த இடத்துல சக்சஸ் பண்ணவர் அந்த இடத்துல ஃபெயிலியர் ஆகுறாரு. இப்ப இதெல்லாம் ஒரு பெரிய வரலாற்றின் அடிப்படையிலாக தகவல்களை உள்வாங்கி கொண்டு பேசுகிற சிந்திக்கிற ஆற்றல் வல்லமை இவையெல்லாம் இருந்தாதான் அந்த இடத்துக்கு வர முடியும். நீங்க இவையெல்லாம் இல்லாம பிளாங்கா வந்து ஏதோ வந்து உங்களுக்கு வசனங்களை சொல்லி கொடுத்த வசனகர்த்தாக்களினுடைய வார்த்தைகளை உங்கள் மொழியில் பேசி திரையில் கைத்தட்டல் வாங்கியதை போல அல்ல அரசியல். அவர் அப்படிதான் நினைச்சு வந்துட்டார். அப்ப நீங்க நல்லா கேட்டீங்க, ஒரு உச்ச நட்சத்திரமாக அவர் களத்துல நிக்கிறாரு, அவர் தன் பக்கம் யாரையும் திருப்பிக் கொள்ள முடியலையான்னு கேட்டீங்க. நிச்சயமாக திருப்பிக் கொள்ள முடியல, அந்த நம்பிக்கையை கொடுக்கலன்னு சொல்றேன். நீங்க செங்கோட்டையனுடைய வருகை தாவேக்காவுக்கு பலமான்னு கேட்டா நூறு விழுக்காடு பலம், மிகப்பெரிய பலம். அந்த பலத்தை கூட நீங்க எவ்வளவு லாவகமாக உங்கள் கட்சிக்கு பயன்படுத்தி இருக்கணும், எவ்வளவு நேர்த்தியாக அவரை நீங்கள் கட்சிக்குள் பயன்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். அதையே நீங்க செய்யலையே. இப்ப அந்த நம்பிக்கையை நீங்க கொடுத்திருந்தா வரிசை கட்டி வந்திருப்பார்கள். நான் அதனாலதான் விஜயகாந்த் கதையை சொன்னேன். இப்ப கிருஷ்ணன் முன்னாள் அமைச்சர் அல்லவா, அவர் போனார் விஜயகாந்த் கிட்ட, அவர் போய் விஜயகாந்த் கிட்ட ஐக்கியமானார். அப்போ நீங்க வந்து அந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் என்கிற தலைவரை அந்த கட்சிக்குள் வைத்துக் கொண்டு அவரை கண்ணியப்படுத்தி அவருடைய அரசியல் ஆலோசனைகளை பற்றி விஜயகாந்த் இயங்கினாரு. அதனால் கூப்பா கிருஷ்ணன் போன்றவர்களுக்கெல்லாம் புதிய நம்பிக்கை பிறந்தது. அவர்கள் எல்லோரும் அந்த கட்சியில் போய் ஐக்கியமானார்கள். அந்த கட்சியில் தங்களுடைய பயணத்தை தொடர்ந்தார்கள். இப்ப என்னன்னா, இவர் கட்சிக்கு போன செங்கோட்டையனை இவர் பயன்படுத்திக்க தவறிட்டாருன்ற பார்வை தான் வெளியில இருக்கு. இவர் செங்கோட்டையன் மூலமாக யாரெல்லாம் கட்சிக்கு வந்தாங்களோ அவங்களெல்லாம் கைகள் பிடிச்சு கட்சின்ற பார்வை தான் வெளியில இருக்கு. அப்புறம் எதன் அடிப்படையில் இவரை நம்பி போய் சேருவார்கள்? எதன் அடிப்படையில் இவரை நம்பி போய் கூட்டணி வைப்பார்கள்? கட்சியில சேர்ந்தவனுக்கே பொறுப்பு கொடுக்க முடியல, கண்ணியப்படுத்த முடியல, கூட்டணிக்கு என்ன முகம் கொடுப்பீங்க? இப்ப தேர்தலை சந்திப்பீங்களா இல்லையான்றதே ஒரு கேள்விக்குறியானது மாதிரில இருக்கு. தேர்தல் களத்துல எல்லா கட்சிகளும் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டே இருக்கு. நீங்க ஓடிக்கிட்டு இருக்கீங்க. எங்க ஓடுறீங்க? டெல்லிக்கு ஓடிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க தமிழ்நாட்டுல எலெக்ஷனை நோக்கி எங்க ஓடுறீங்க? தேர்தலை நோக்கிய பயணம் உங்ககிட்ட இருக்கா? இல்ல. அப்போ கட்சி ஒரு மந்த நிலைக்கு வந்துருச்சு. எனவே நம்பிக்கையை கொடுக்கிற இடத்தில் விஜய் இல்லை. விஜய் சொல்வதை செவிமடுத்து அதை நம்பிக்கையாக மாற்றிக்கொள்கிற இடத்தில் வைத்திலிங்கம் போன்ற இன்ன பிற அதிருப்தியில் இருந்த பல்வேறு கட்சியினர் யாரும் இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
இப்போ செங்கோட்டையன் அவர்கள் ஈரோட்ல மீட்டிங் நடத்தி ஒரு மாசம் ஆச்சு. இது வரைக்கும் விஜயிடம் அது அடுத்த கட்ட நடவடிக்கை, அடுத்த கட்ட அரசியல் நடவடிக்கைன்னு எதுவுமே இல்லை. நான் செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கே வந்து எல்லா பாயிண்ட்டுகளையும் போட்டு கொடுத்தவர், தமிழ்நாடு முழுக்க பாயிண்ட்டுகள் தெரிந்தவர் அப்படின்லாம் பேசப்பட்ட போதும் கூட அவராலேயே விஜயை வெளியே கொண்டு வர முடியலையா அப்படின்றது ஒரு பார்வை. இன்னொரு பக்கம் செங்கோட்டையன் பெருத்த நம்பிக்கையில் இருந்தாரு, அமமுக வரும், ops வருவாங்க அப்படின்னு சொல்லி. அதிமுக இப்போ ttv dinakaran வருகையால ஓரளவுக்கு ஓரணி அப்படின்ற கருத்து கொள்ளக்கூடிய வகையில் வந்திருக்கு அப்படின்றப்போ செங்கோட்டையன் அவருடைய தொகுதியிலே வெற்றி பெறுவாரா என்ற கேள்வி இருக்குல்ல. ரெட்டலையும் இப்போ பறிகொடுத்து விட்டார். அதிமுக அங்க இல்லைன்னு நினைச்சா கூட இப்ப அமமுகவும் போய் சேர்றதுனால திமுக ஒரு பக்கம் வலிமையாக இருக்கும் போது அந்த இடத்துல செங்கோட்டையன் தன்னுடைய எம்எல்ஏ பதவியா தக்க வைப்பாரா அப்படின்ற கேள்வி வருதுல.
இல்ல, நானு என்னுடைய அரசியல் அனுபவத்தின் வாயிலாக ஒரு விஷயத்த நேர்காணல்ல கூட வேற ஒரு ஊடகத்துல சொன்னேன். என்ன அப்படின்னு சொன்னா, ரெண்டு தொகுதி விஜய்க்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒண்ணு, விஜய் எங்க போட்டியிடுறாரோ அங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இன்னொன்று, செங்கோட்டையன் போட்டியிடுகிற தொகுதியில் செங்கோட்டையன் வெற்றி பெறுவார், அவருடைய பாரம்பரியமான தொகுதி அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நாளடைவுல விஜய் வெற்றி பெற முடியாதுன்றதை நான் உணர்ந்துகிட்டேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, விஜய் எந்த தொகுதியும் போக்கஸ்டா ஒர்க் பண்றதுக்கு தயாரா இல்ல. விஜய் தனக்கு சாதகமான தொகுதின்னு எந்த தொகுதியும் இது வரைக்கும் ஃபைண்ட் அவுட் பண்ணல. அப்ப விஜய்க்கு அந்த தேர்தல் வேலையும் தேர்தல் யுக்தியும் அறவே தெரியல அப்படிங்கிறத அவருடைய செயல்பாடு உணர்த்திருச்சு. அது ஒண்ணு காலி ஆயிடுச்சு.
கடைசி நம்பிக்கையாக நான் என்ன நினைச்சேன் அப்படின்னு சொன்னா, செங்கோட்டையன் எங்கேயாவது ஒரு இடத்துல ஜெயிச்சிருவாரு, அவருக்கு அந்த தேர்தல் வியூகம் தெரியும், ஏற்கனவே பலமுறை சட்டமன்ற உறுப்பினர் பலமுறை அமைச்சர்னதுனால அந்த தேர்தல் கல யதார்த்தம் அவருக்கு தெரியும்னு நினைச்சேன். இப்ப அவருக்கு கல யதார்த்தம் தெரிஞ்சிருந்தாலுமே கூட களம் அவருக்கு ஃபேவரா இருக்காது. நீங்க ரொம்ப அழகா கேட்டீங்க, ஜெயலலிதாவுக்கு டூர் ப்ரோக்ராம் போட்டு கொடுத்தவரு, ஜெயலலிதாவே அழைச்சிட்டு போனவரு, விஜய் அழைச்சிட்டு போவார்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஜெயலலிதா போறதுக்கு தயாரா இருந்தாங்க, டூர் ப்ரோக்ராம் போட்டார். இவர் போறதுக்கு தயாரா இல்ல, அதனால டூர் ப்ரோக்ராம் போட முடியல. நீங்க ரெண்டுக்குமான வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். டூர் ப்ரோக்ராம் தான் செங்கோட்டையன் போடலாமே தவிர இவர் ஒன்னும் ஸ்கூல் பிள்ளை இல்ல, ட்ரௌசரையும் சட்டையும் மாட்டி பவுடர் அடிச்சு கொண்டு வந்து வண்டியில ஏத்தி உட்கார வைக்கிறதுக்கு. அவர் விரும்பணும் முதல்ல டூர் போறதுக்கு. நான் டூர் போக போறேன், தமிழ்நாடு முழுக்க ஒரு சுற்றுப்பயணம் போறேன், இந்தந்த பாயிண்ட்ல பேசலாம்னு இருக்கேன், உங்களோட ஐடியாவை கொடுங்க செங்கோட்டையன் அண்ணன் அப்படின்னு சொல்லி கேட்டா அவர் மிக நீண்ட பிளான் ஒண்ணு போட்டு கொடுத்து அவரை டிராவல்ல அனுப்பிச்சு வைப்பாரு. அதுக்கு விஜய் தயாராக இல்லாதப்ப என்ன பண்ண முடியும்? இப்ப அது மாதிரிதான் தேர்தல் வேலை செய்யறதுக்கு செங்கோட்டையன் தயார், தேர்தல் வியூகங்களை வகுப்பதற்கு செங்கோட்டையன் தயார். ஆனா தேர்தலில் போட்டியிடுவதற்கான களத்தை உருவாக்குகிற இடத்துல தாவேக்காவும் இல்லை, அதற்கு கூட்டணியாக எந்த கட்சியும் வந்து சேரல. நீங்க சொன்னதுதான் பிரதானமான செய்தி. அதிமுகவினுடைய மேஜர் பார்ட் இருக்குல்ல, அதாவது அதிருப்தியில இருக்கிற பார்ட்ல மேஜர் பார்ட் யார்கிட்ட இருக்குன்னா தினகரன்ட்ட தான் இருக்கு. அது நம்ம உண்மையை ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். நீங்க முப்பது சதவீதம் அதிருப்தியாளர்கள் அதிமுக அதிருப்தியாளர்கள்னு கணக்கு போட்டீங்கன்னா அதுல பதினெட்டு சதவீதம் பேர் தினகரன், அதுல ஒரு ரெண்டு சதவீதம் பேர் சசிகலா, பத்து சதவீதம் பேர் தான் ஓ பன்னீர்செல்வம். அப்போ அந்த பதினெட்டு சதவீதம் அதிருப்தியில, நான் சொல்றது ஒரு தோராயமான கணக்கு தான், புள்ளி விவரங்களின் அடிப்படையிலான கணக்கு அல்ல. அப்ப அந்த மேஜர் பார்ட் போய் அதிமுகல மெர்ஜ் ஆகும்போது அது கொங்குல ஒர்க் அவுட் ஆகும். அப்ப கொங்குல அது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா மும்முனை போட்டின்றதே ஒண்ணு இருக்காது, இருமுனை போட்டி தான் இருக்கும். இப்ப செங்கோட்டையன் இதை வந்து லாவகமாக விஜய் பக்கம் கொண்டு வந்து திருப்பி இருந்தா அதிமுக அதிருப்தியில major part O P S plus T T V Dinakaran ரெண்டும் சேர்ந்து விஜய் கிட்ட இருக்கு அப்படிங்கிற நேரத்துல இவருக்கு களம் ஏதுவா இருந்திருக்கும். பல இடங்கள்ல அதிமுக தோல்வியை தழுவுவதற்கு இந்த கூட்டணி காரணமாக இருந்திருக்கும். இப்ப அதற்கான ஸ்பேஸ் இல்லாம அதை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதனால செங்கோட்டையனால் வியூகமும் வகுக்க முடியாது தேர்தல்ல, செங்கோட்டையன் களத்தில் நின்று வெற்றி பெறவும் முடியாது என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய யதார்த்தமான சூழல்.
இப்போ விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய சக்தியாக congress வந்து நினைச்சாங்க. நம்ம வந்துட்டு ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு கொடுக்கக்கூடிய பகுதிக்கு தான் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. இப்போ ஒருத்தர் கூட விஜய் பக்கம் போகவே இல்லை, ஒரு எம்டி சேராக விஜய் மாறிவிட்டார். அப்படின்றப்போ congress இப்போ பண்ற அந்த தேசிய தலைமை தான் முடிவெடுக்கும், நாங்கள் இன்னும் கூட்டணியை அறிவிக்கவில்லை என்ற நிலைப்பாட்டில இருந்து இறங்கி வருவாங்களா, நாங்க திமுக கூட்டணியில தான் தொடருகிறோம் அப்படின்ற வார்த்தையாவது அவங்க பயன்படுத்துவாங்களா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
இல்ல, நிச்சயமாக congress திமுக கூட்டணியில தான் தொடரும். அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனா முடிந்தவரை கூட்டணி பேச்சுவார்த்தை நிறைவு பெறுகிற வரை, தொகுதி பங்கீடுகள் நிறைவு பெறுகிற வரை எதையாவது உருட்டி பார்ப்போம்னு congress ல ஒரு தரப்பு உருட்டி பார்க்கிறது. அந்த உருட்டல்கள் congress ஐ பலகீனப்படுத்தும், அவ்வளவுதான். அது திமுகவை எந்த வகையிலும் டேமேஜ் பண்ணாது. நேற்று கூட மாவட்ட செயலாளர் கூட்டத்துல ரொம்ப தெளிவா சொல்றாரு தமிழ்நாடு முதலமைச்சர், நம்மை விரும்பாத சில கட்சிகளும் நம்முடைய கூட்டணியில் இருக்கிறார்கள்னு சொல்ற. அது யாருக்கு கொடுத்த இண்டிகேஷன்? நான் யாருன்னெல்லாம் விலாவரியா பேச விரும்பல, யாரையும் காயப்படுத்தக்கூடாது, இது தேர்தல் காலம். எல்லோ எல்லோரும் சேர்ந்து நின்று மீண்டும் தமிழ்நாட்டில் பொற்கால ஆட்சி அண்ணன் தளபதி தலைமையிலான ஆட்சி தொடர்வதற்கு பணியாற்ற வேண்டும். நான் உட்பட அந்த எண்ண கனவில் தான் இருக்கேன். அப்போ நீங்க வந்து இந்த நேரத்துல இங்க இருக்கக்கூடிய பூசல்களை எல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா முதலமைச்சர் யாருக்கு சொன்னார் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும், கற்றறிந்த பெருமக்களுக்கு தெரியும். அப்ப அந்த அளவுக்கு கன்சர்னா போயிட்டாரு. ஆமையா நம்மளை திட்டுவான், திட்டுனாலும் நீ கவலைப்படாத, தேர்தல் வேலையை நீ பாரு, மத்த வேலைகளை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டார் முதலமைச்சர். இப்ப இதுதான் ஒரு மெஜஸ்டிக் லீடரினுடைய ஸ்டேட்மெண்ட்னு நான் புரிஞ்சுக்கிறேன். த டால் லீடர் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். அந்த டால் லீடர் யாருன்னு கேட்டா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் தான். அப்போ congress இதுக்கப்புறம் என்ன பேசணும்னு யார் எதிர்பார்க்க போறாங்க? அது பேசாம இருந்தாலே நல்லதுன்றதுதான் இப்போது இருக்கக்கூடிய சூழல். எனவே congress தரப்பிலிருந்து எந்த விதமான வார்த்தை வெளிப்பாடுகளும் வார்த்தை விளையாட்டுகளும் தேவையில்லை. congress தன்னுடைய வேலையை செய்துகிட்டே இருக்கட்டும். congress உக்கு கடிவாளத்தை அகில இந்திய தலைமை போட்டுருச்சு கீழே. இருந்தாலுமே கூட ஏதாவது ஒரு கேப் கிடைச்சா அந்த கேப்ல மாவட்ட தலைவர்கள் நியமனம்னா யாருக்கும் அடிபணியாமல், இப்ப யாருக்கு அடிமையா இருந்து இவ்வளவு நாள் கட்சி நடத்துனாங்க?
செயற்குழுவுக்கே போகாத உண்மையான congress காரன் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் தாக்கூர் பதிவு போடுறார்.
இல்ல, நான் அவர் பேரெல்லாம் சொல்ல வேணாம்னு நினைச்சேன். நீங்க அவர் பேரை சொல்லி என்ன கேள்வியை கேட்கிறீங்க. ஒரு கட்சியினுடைய இதய துடிப்பு செயற்குழு பொதுக்குழு. நீங்க பாத்தீங்கன்னா திராவிட இயக்கங்கள்ல பொதுக்குழு அந்தஸ்து பெற்ற செயற்குழு அந்தஸ்து பெற்றவர்களுக்கு அழைப்பு வரலன்னா கதறி துடிச்சிருவான், எனக்கு ஏன் அழைப்பு வரலன்னு. ஒரு செயற்குழுவுக்கு அழைப்பு வந்து செயற்குழுவுக்கே போகாத உண்மையான congress காரன் நான் தான்னா, செயற்குழுவுக்கு போகாதவன் உண்மையான congress காரனா? என்ன சார் கேலி கூத்துது, கேவலமா இல்லையா அதெல்லாம்? கட்சியினுடைய மிக முக்கியமான விஷயங்களை விவாதிக்கக்கூடிய இடத்துக்கு நான் போக மாட்டேன், நான் தான் உண்மையான congress காரன் அப்படின்னா, ஸ்கூலுக்கே போக மாட்டேன், நான் தான் வந்து பிஹெச்டி பட்டம் வாங்கினவன்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஏய், நீ ஸ்கூலுக்கு போனாதான்டா அதுக்கப்புறம் அண்டர் கிராஜுவேட்டு, அதுக்கப்புறம் போஸ்ட் கிராஜுவேட், அதுக்கப்புறம் தான்டா டாக்டரேட்டு அப்படின்னு சொன்னா, நான் ஸ்கூலுக்கு போகாத பிஹெச்டி பட்டம் வாங்கிய முனைவர் பட்டம் பெற்ற பட்டதாரி அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அப்படிதான் இருக்கு அண்ணன் மாணிக்கம் தாகூர் சொல்லி இருக்கக்கூடிய செய்தி.
இப்ப செங்கோட்டையன் அவர்கள் அவருக்கு மூன்றாம் இடம் கொடுக்கப்பட்டு அவருக்கு பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் அப்படின்றது ஒரு பக்கம் இருக்க, அதுல வாய்ப்பே வழங்கப்படாத ஒரு நபராக நாஞ்சில் சம்பத் இருக்கிறார். தேர்தல் பணிக்குழுவிலையும் அவர் இல்ல, அறிக்கை தயார் பண்றதுலயும் அவர் இல்ல. அப்படின்றப்போ அவரை வெறும் பேச்சாளராக மட்டுமே எடை போட்டு விட்டதா தவெக, அல்லது செங்கோட்டையனை புறக்கணிக்க முடியாது, இவரை ஈஸியா புறக்கணிச்சிடலாம், இவர் உள்ள வந்தா நம்மளுடைய இடம் போய்விடும் என்ற அந்த உட்கட்சி அரசியலால நாஞ்சில் சம்பத் அவர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுதா? எப்படி பார்க்கிறீங்க?
இல்ல, அண்ணன் சம்பத் அவர்களோடு நெருக்கமாக பழகியவன் என்கிற அடிப்படையில் நான் சொல்றேன். அவரே தன்னை பேச்சாளனாக முன்னிறுத்திக் கொள்ளதான் விரும்புவார். தேர்தல் பணிகளிலோ அல்லது அலுவல் சார்ந்த பணிகளிலோ அவர் ஒருபோதும் ஈடுபடுவதற்கு தன்முனைப்பு காட்டியவர் அல்ல. இப்ப என்ன சில இடங்கள்ல நல்லா பேசுறீங்க, நீங்க ஒரு நல்ல பேச்சாளர்னு சொன்னா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும். ஏங்க, நான் வந்து கள பணியாளருங்க, எனக்கு பூத் ஏஜென்ட் வேலை தெரியும், தேர்தல் பிரச்சாரங்கள் எப்படி பண்ணணும்னு தெரியும், அதற்கான முன் அனுமதிகள் எப்படி செய்யணும்னு தெரியும், வேட்புமனு தாக்கல் பண்றதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும்னு தெரியும். இப்படி அரசியல் களத்தில் எல்லா வேலைகளையும் கற்றறிந்திருக்கக்கூடிய ஒருவன் நானு. நான் ஒரு களப்பணியாளன். எனக்கு இயல்பா நல்லா பேச வருதுங்கிறது எனக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை தவிர நான் பேச்சாளன் அல்லன்னு சொல்லுவேன். ஆனா அவர் என்ன சொல்லுவாருன்னா, நான் ஒரு பேச்சாளன் தான், நான் மேடை பேச்சின் வழியாகத்தான் என்னை அடையாளப்படுத்திக் கொள்ளணும், என்னுடைய உயிர் போகும்போது கூட நான் மேடையில் பேசிக் கொண்டிருக்கணும்னு சொல்றவரு. எனவே அவரே அந்த வாய்ப்பை தேடி போயிருக்க மாட்டாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அண்ணன் சம்பத் அண்ணனை பொறுத்த வரைக்கும் அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க்ல எல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டார். அவருக்கு அது பிடிக்கவும் பிடிக்காது. அவருடைய இயல்பு அந்த மாதிரி. நிகழ்ச்சிகளுக்கு போறோம், மதியம் ஓய்வு எடுத்தோம், சாயங்காலம் மேடை ஏறணும், ஒரு மணி நேரம் ஒன்னரை மணி நேரம் கூட்டத்துல நல்லா ஜனரஞ்சகமாக பேசி மக்களை மகிழ்வித்தோம், திரும்பி இரவு புறப்பட்டு அடுத்த பாயிண்ட்டுக்கு வந்து சேர்ந்தோம். இதுதான் அவருடைய அன்றாட பணியா இருக்குமே தவிர, தேர்தல்ல நீங்க போட்டியிடுறீங்களான்னு கேட்டா கூட வேணான்னு சொல்லுவார் அவர். பல நேரங்கள்ல அப்படி சொல்லியிருக்காரு. ஏன்னு கேட்டப்ப இந்த போய் கும்பிடு போடுறது, ஓட்டு போடுன்னு சொல்றது, இதெல்லாம் எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு நபரை தவெக வேற எப்படி பயன்படுத்தி, நீங்க செங்கோட்டையனை பயன்படுத்தாதது தவறு. ஏன்னா அவருக்கு A to Z top to bottom எல்லா வேலையும் தெரியும். அப்ப அவரை பயன்படுத்திக்கல. ஆனா இவரு அந்த வேலைகளை செய்வதற்கு தயார் இல்லாதவர். விஜயே கூப்பிட்டு, அண்ணா நீங்க வந்து துணை பொதுச் செயலாளரா இருங்கண்ணே, நீங்க சீனியரு, அரசியல்ல நெடிய பயணத்துல வந்தவரு, நீங்க இந்தந்த அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க் எல்லாம் பாருங்கன்னு சொல்லி கொடுத்தா கூட அவர் இல்ல தம்பி வேண்டாம், எனக்கு மேடையில பேசுறதுக்கான வாய்ப்பு கொடுங்க போதும்னு சொல்லுவார். எனவே அதனால் அவருக்கு அந்த பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்காது. கொடுத்திருந்தாலும் அந்த பொறுப்புகளை அவர் ஏற்று செயல்பட்டிருக்க மாட்டார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.